நல்ல சக்தி உள்ள சாமி தான் எங்களுக்கு குழந்தையா கொடுத்துருக்கு. அம்மாவை மறக்காம அம்மாவே எங்களுக்கு குழந்தையா கொடுத்துருக்கு.
சரிங்க, சந்தோஷம். அவங்க உங்களுக்கு என்ன ஆகுது?
மக அண்ணே மக.
அண்ணன் மகளா? அம்மாவை பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க? இத்தனை வருஷம் உங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மா வரத்தை அள்ளி கொடுத்துருக்காங்க, என்ன நினைக்கிறீங்க அம்மாவை பத்தி? சொல்ல வார்த்தையே இல்லையா? கண் கலங்காதீங்க, அம்மா தான் வரம் கொடுத்துட்டாங்கல்ல.
எனக்கு போதும் சாமி, இது ஒண்ணு போதும். இதுக்காண்டி எங்க சித்தி எல்லாத்தையும் இங்க ஏச்சு வாங்கி ஏச்சு வாங்கி முடியல சாமி.
கண்டிப்பா
கடைசியாதே வந்தோம். இது ஒண்ணு எங்களுக்கு பலிச்சிருச்சு, போதும் சாமி.
சந்தோஷமா சந்தோஷமா. எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ அவ அவ்வளோ அவ பேர்களுக்கு மத்தியில எத்தனை வருஷம், பதினெட்டு வருஷம் தவம் இருந்திருக்கீங்க.
ஆமாம்
இந்த தவத்துக்கு மூணாவது மாதம் அம்மா உங்களுக்கு ம மனமிறங்கி உங்களை மகளா ஏத்துட்டு உங்க முன்ஜென்ம சாபப்பினை கர்ம பலன், முன்னோர்கள் செய்த சாபப்பினை கர்ம பலன் அத்தனை வேறெடுத்து உங்களுக்கு மகளை வரமாக கொடுத்திருக்காங்க.
ஆமாம்.
ஓம் சக்தி. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் பனையூர் கிராமம், பனையூர் கிராமத்தை சார்ந்த பிச்சைமணி பழனியம்மாள் தம்பதிகள் திருமணமாகி பதினெட்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் நம்பிக்கையோட வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு பதினெட்டு ஆண்டு காலம் இவங்க இருந்து இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மகமாயி மகளாக வந்து பிறந்திருக்காங்க. அம்மனுக்கு நன்றி கடனாக அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, வஸ்திரம், புடவை, அம்மனுக்கு பச்சை பயிர் வளையல் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. பதினெட்டு ஆண்டு காலமும் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு எதிர்பார்ப்போட இருந்திருப்பாங்க. இந்த மாதம் நம்மளுக்கு கிடைச்சிராதா, இந்த மாதம் கிடைச்சிராதான்னு எவ்வளவு பேச்சுகளுக்கும் ஏச்சுகளுக்கும் மத்தியில மூன்றாவது மாதமே நம்ம சமயபுரத்து மகமாய் சேலத்து மகமாயி உடனே மனமிறங்கி மகளை அவங்களுக்கு வரமாக கொடுத்திருக்காங்க. உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை அவங்க குடும்பத்துக்கு அள்ளி வழங்கியிருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
இப்போ முத முறை நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும் உங்களுக்கு?
இதில் இது செல்லில் தான் பார்த்தோம்.
சரிம்மா, இப்போ செல்லுல பார்த்தவொடனே பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே அம்மா வரம் கொடுக்க போறாங்கன்னு அப்படின்னு நம் அவநம்பிக்கையா இல்லாம நம்பிக்கையோட நம்ம போவோம்.
நம்பிக்கையோடு தான் வந்தேன்.
இத்தனாயிரம் பேத்துக்கு அம்மா குழந்தை பேர் குடும்பத்தை செல்வத்தை அள்ளி கொடுத்துருக்கா, நமக்கும் தருவாங்கிற நம்பிக்கையோட வந்தீங்க.
நம்பிக்கையோடு வந்தேன்.
வந்து மூணாவது மாசமே அம்மா உங்களுக்கு கருவை தக்க வச்சிருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? கரு தங்கிருச்சுன்னு சொன்ன போது அந்த
சந்தோஷமாக
அம்மா ஆமா,
சமயத்தை பார்க்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
சந்தோஷம்
சந்தோஷமா தான் இருந்துச்சு.
அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
இல்லை, சக்தி உள்ள சாமி தான் எங்களுக்கு குழந்தையா கொடுத்துருக்கு.
சந்தோஷமா. நீங்க அம்மாவுக்கு நன்றி கடனா எப்படி இருப்பீங்க? உயிருள்ள வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும்.
உயிருள்ள வரைக்கும் இருப்போம் நாங்கள். ஆ
சரிங்களா?
அம்மாவை மறக்காம அம்மாவே எங்களுக்கு குழந்தையா கொடுத்துருக்கு.
சந்தோஷம். அவங்க உங்களுக்கு என்ன ஆகுது?
மக அண்ணே மக.
அம்மா அண்ணன் மகளா? அம்மாவை பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க? இத்தனை வருஷம் உங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மா வரத்தை அள்ளி கொடுத்துருக்காங்க, என்ன நினைக்கிறீங்க அம்மாவை பத்தி? சொல்ல வார்த்தையே இல்லையா? கண் கலங்காதீங்க, அம்மா தான் வரம் கொடுத்துட்டாங்கல்ல.
எனக்கு போதும் சாமி, இது ஒண்ணு போதும். இதுக்கான எங்க சித்தி எல்லார்ட்டையும் பேச்சு வாங்கி ஏச்சு வாங்கி முடியல சாமி.
கண்டிப்பா.
கடைசியாதே வந்தோம். இது ஒண்ணு எங்களுக்கு பலிச்சிருச்சு, போதும் சாமி.
சந்தோஷமா சந்தோஷமா. எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ அவ அவ்வளோ அவ பேர்களுக்கு மத்தியில எத்தனை வருஷம், பதினெட்டு வருஷம் தவம் இருந்திருக்கீங்க.
ஆமா.
இந்த தவத்துக்கு மூணாவது மாதம் அம்மா உங்களுக்கு ம மனமிறங்கி உங்களை மகளா ஏத்துட்டு உங்க முன்ஜென்ம சாபப்பினை கர்ம பலன், முன்னோர்கள் செய்த சாபப்பினை கர்ம பலன் அத்தனை வேறெடுத்து உங்களுக்கு மகளை வரமாக கொடுத்திருக்காங்க.
ஆ.
இது போல லட்ச லட்சம் நீங்க செலவழிச்சாலும் கிடைக்க முடியாத ஒரு வரத்தை அம்மா கொடுத்திருக்காங்க.
ஆமா.
இந்த வீடியோ பார்க்கின்ற உங்களை போல் உள்ள தம்பதிகள் நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட அமாவாசை அன்னைக்கு தேடி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் குழந்தை பேரை குடுமான அம்மா கிட்ட நீங்க வேண்டிக்கங்க.
ஆமா.
நித்த நித்தம் உங்களை போல குழந்தை செல்வம் இல்லாத அத்தனை பேத்துக்கும் நம்பி வந்து கையேந்தி மடியேந்தி கேட்கின்ற அத்தனை தம்பதிகளுக்கும் குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுமானுதான் நித்த நித்தம் அம்மாவுக்கு நாங்க பூஜை புனஸ்காரம் செய்து நாங்க கையேந்தி மடியேந்தி கேட்டுட்டு இருக்கோம். இவங்களை போல அம்மா இரண்டாயிரம் குடும்பத்துக்கு மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்து கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக சேலத்து மகமாயி ஒவ்வொரு குடும்பத்திலையும் அற்புதங்களையும் அதிசயத்தையும் நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.